விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும் அவர் கிருபை, அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. ஓ, அவர் கிருபை, அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே.
யெகோவா ராஃபா எந்தன் சுகமானவர், யெகோவா ரூபா எந்தன் மேய்ப்பரானவர், யெகோவா ராஃபா எந்தன் சுகமானவர், யெகோவா ரூபா எந்தன் மேய்ப்பரானவர்.
வழுவாமல் என்னை என்று காப்பவர், என் வாழ்வில் என்றும் போதுமானவர். வழுவாமல் என்னை என்று காப்பவர், என் வாழ்வில் என்றும் போதுமானவர். மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும் மலைகள். அவர் கிருபை, அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. ஓ, அவர் கிருபை, அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. அவர் என்னோடாண்டிருந்தார். சுட்டெரிக்கும் அக்கினியில் நடந்தேன். வாயின் துளியாய் என்னை நனைத்தார். சிங்கக்கெபியில் நான் இருந்தேன். அவர் என்னோடாண்டிருந்தார். சுட்டெரிக்கும் அக்கினியில் நடந்தேன். வாயின் துளியாய் என்னை நனைத்தார். சிங்கக்கெபியோ சூறை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். சிங்கக்கெபியோ சூறை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காப்பவர். சிங்கக்கெபியோ சூறை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். சிங்கக்கெபியோ சூறை நெருப்போ, அவர் என்னை காத்திடுவார். சிங்கக்கெபியில் நான் விழுந்தேன், அவர் என் மறாமல் இருந்தார். சுட்டெரிக்கும் அக்கினியில் நடந்தேன், வாய் துணியாய் என்னை அணைத்தார். அவர் என்னை காத்திடுவார். சிங்கக்கெபியோ சூறை நெருப்போ, அவர் என்னை காத்திடுவார். ராஜ்யங்களை சுற்றி வந்தாலும் ஒரு சேனைகள் கொண்டென்னை காப்பாரே. எதிரிகள் சுற்றி வந்தாலும் ஒரு சேனைகள் கொண்டென்னை காப்பாரே. ஆவியினால் யுத்தம் வெல்வேனே, சாத்தானை சமுத்திரம் விழுங்குமே. ஆவியினால் யுத்தம் வெல்வேனே, சாத்தானை சமுத்திரம் விழுங்குமே. அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காப்பவர். சிங்கக்கெபியோ, சூறை நெருப்போ, அவர் என்னை காத்திடுவார். சிங்கக்கெபியோ, சூறை நெருப்போ, அவர் என்னை காத்திடுவார்.
ராஜ்யம் எனக்குள்ளே வந்ததால் சூழ்ச்சிகளை ஒன்றும் செய்யாதே. ராஜ்யம் என்னை சுற்றி வந்ததால் சூழ்ச்சிகளை ஒன்றும் செய்யாதே. அற்புதம் எனக்காக செய்பவர், என்னை அதிசயமாய் வழி நடத்துவார். அற்புதம் எனக்காக செய்பவர், என்னை அதிசயமாய் வழி நடத்துவார்.
அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காப்பவர்.
சிங்கக்கெபியோ, சூறை நெருப்போ, அவர் என்னை காத்திடுவார். சிங்கக்கெபியோ, சூறை நெருப்போ, அவர் என்னை காத்திடுவார். சரி, சாப்பிட்டவங்க எல்லாரும் உள்ள வந்துட்டீங்களா? பாதி பேரை காணுமே. சரி, இப்போ அண்ணன் சொன்னது போல குவிஸ். அதுக்கப்புறம் உங்களுடைய கொஸ்டின்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்க என்ன செய்யலாம், சொல்லலாம். நான் கேர்ள்ஸ்டே கேட்டேன், யாராச்சும் ஏதாவது கொஸ்டின்ஸ் இருக்காங்க, ஒருத்தருமே ஒன்றும் இல்லைன்னு சொன்னாங்க. அவங்க சார் நான் ஒரு அப்புறம் கொஸ்டின் கேட்குறேன், அண்ணா அதுக்கு பதில் சொல்லுவாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு சாட்சி சொல்லணும் அப்படின்னா, ரெண்டு நாளுக்கு முன்பாக உண்மையுமே ஆண்டவர் நாமம் மகிமைப்படுவதாக. ரெண்டு நாளுக்கு முன்பதாக நானும் ஐயாவும் பேசிட்டு இருந்தோம். என்னன்னு பாத்தீங்கன்னா, கவனிக்கிறீங்களா எல்லாரும்? எல்லாரும் கவனிக்கிறீங்களா? இது வந்து மூணாவது சாட்டர்டே. மூணாவது சாட்டர்டேனா பொதுவா நம்மளுடைய சாத்தான்குளம் பகுதியில எல்லாமே ஷட் டவுன், பவர் கட்டு. அப்போ ஐயாவும் நானும் பேசிட்டு இருந்தோம், ஐயோ மூணாவது சாட்டர்டே நம்ம youthcamp வச்சிருக்கோம், அப்போ பவர் கட் ஆயிடுச்சுன்னா காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் பவர் கட்டா இருக்கும். சரி, அப்போ கூட இன்வெர்டர் இருந்துச்சுன்னா கூட பிள்ளைங்க எல்லாம் ஃபேன் காத்து இல்லாம லைட் இல்லாம எப்படி இருப்பாங்க, கரண்ட் இல்லாம எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டே இருக்கும்போது ஒரு மெசேஜ் வந்தது. என்ன மெசேஜ்னா, நம்மளுடைய சாத்தான்குளம் பகுதியில பவர் கட்டே இன்னைக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு மெசேஜ் வந்துச்சு. அல்லேலூயா. பாருங்க, இன்னைக்கு நீங்க நல்லா சுகமா தங்கி ஆண்டவருடைய சமூகத்துல உட்காருன்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சோம் பவர் கட்னா என்ன பண்றது அப்படின்ட்டு. ஆனாலும் இது வரைக்கும் நடைமுறையில இல்ல, எல்லா மூணாவது சாட்டர்டேவுமே பவர் கட்டு தான். ஆனா இன்னைக்கு தொடர்ந்து இரண்டு மூன்று நாட்கள் விடுமுறை இருக்கிறதுனால மக்கள் எல்லாம் கஷ்டப்படக்கூடாதுன்றதுனால இன்னைக்கு பவர் கட்டு இல்லை அப்படின்னு மெசேஜ் வந்துச்சு. சரியா? உண்மையுமே இது ஆண்டவருடைய கிருபை தான். இப்போ நம்ம வந்து அவங்களுடைய கருத்தை கொடுக்குறோம், அவங்க நம்மளை வந்து வழி நடத்துவாங்க.
ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லலாமா? இன்னும் சத்தமா சொல்லலாமா? இன்னும் சத்தமா சொல்லலாமா? நான் நல்லா சாப்பிட்டிருக்கேன், அதனால இன்னும் சத்தமா சொல்லலாமா? நல்லா பிரியாணி, எக்கு, தயிர் சாதம், பாயாசம் கொடுத்து வச்சுங்க நீங்க. ஹல்லேலூயா. அதனால இன்னும் அப்பாவுக்கு ஒரு நல்ல ஒரு அல்லேலூயா சொல்லலாமா? ஹல்லேலூயா. சரி, இப்போ ஒரு புதுசா ஒரு பாட்டு நம்ம படிச்சு கத்துக்கொள்ள போறோம். சரிதானா? பாடல் தாள்ல பனிரெண்டாவது பாட்டு. பாடல் தாள்ல பனிரெண்டாவது பாட்டு. சரிதானா? இந்த பாட்டு கேட்டிருக்கீங்களா? இனிமேதான் கேட்க போறீங்கன்னா என்ன பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் நாங்க படிக்கிறோம், கேளுங்க, அப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், சேர்ந்து படிக்கலாம். நல்லா இருக்கும் பாட்டு. சரிதானா? கை தட்டலாமா? எரிகிற அக்கினி சூளை, ஆனா சேதம் ஒன்றும் எனக்கு இல்ல. கெர்ச்சிக்கும் சிங்க கெபி, பாதுகாக்கும் கர்த்தர் கிருபை.
எரிகிற அக்கினி சூளை, ஆனா சேதம் ஒன்றும் எனக்கு இல்லை. கெர்ச்சிக்கும் சிங்கக்கெபி, பாதுகாக்கும் கர்த்தருள்ள. எரிந்து நான் போவதில்லை, முறிந்து நான் போவதில்லை, எரிந்து நான் போவதில்லை, முறிந்து நான் போவதில்லை. சேனைகளின் கர்த்தர் எனக்குள்ளே, சேனைகளின் சேனைகளின் கர்த்தர் எனக்குள்ளே, மதிலையும் தாண்டிடுவே, அந்த மதிலையும் தாண்டிடுவே. எரிகிற அக்கினி சூளை, ஆனா சேதம் ஒன்றும் எனக்கு இல்லை. குழியிலே போட்டாலும் சிறைச்சாலையிலே போட்டாலும் சேனைகளின் கர்த்தர் எனக்குள்ளே உயர்த்தி வைப்பார் தேசத்தில். குழியிலே போட்டாலும் சிறைச்சாலையிலே போட்டாலும், குழியிலே போட்டாலும் சிறைச்சாலையிலே போட்டாலும், சேனைகளின் கர்த்தர் எனக்குள்ளே, சேனைகளின் கர்த்தர் எனக்குள்ளே, உயர்த்தி வைப்பார் தேசத்திலே, உயர்த்தி வைப்பார் தேசத்திலே. எரிகிற அக்கினி சூளை, ஆனா சேதம் ஒன்றும் எனக்கு இல்லை. கெர்ச்சிக்கும் சிங்கக்கெபி, பாதுகாக்கும் கர்த்தருள்ள. செங்கடல் வந்தாலும் என் பாதையை தடுக்காதே, யோர்தான் வந்தாலும் அது பின்னிட்டு போயிடுமே. சேனைகளின் கர்த்தர் எனக்குள்ளே, சுதந்தரிப்பேன் நான் தேசத்தை. செங்கடல் வந்தாலும் என் பாதையை தடுக்காதே, யோர்தானே வந்தாலும் அது பின்னிட்டு போயிடுமே. செங்கடல் வந்தாலும் என் பாதையை தடுக்காதே, யோர்தானே வந்தாலும் அது பின்னிட்டு போயிடுமே. சேனைகளின் கர்த்தர் எனக்குள்ளே, சேனைகளின் கர்த்தர் எனக்குள்ளே, சுதந்தரிப்பேன் தேசத்தையே, சுதந்தரிப்பேன் தேசத்தையே. எரிகிற அக்கினி சூளை, ஆனா சேதம் ஒன்றும் எனக்கு இல்லை. கெர்ச்சிக்கும் கெபி பாதுகாக்கும் கர்த்தர் உள்ள எரிகிற அக்கினி போல, ஆனா சேதம் ஒன்றும் எனக்கு இல்ல. கர்ச்சிக்கும் சிங்க கெபி பாதுகாக்கும் கர்த்தர் உள்ள. ஹல்லேலூயா. புரிஞ்சிச்சா பாட்டு? பாட்டு புரிஞ்சிச்சா? அக்னி சூளைக்குள்ள நம்மளை தூக்கி போட்டாலும் யார் இருக்கா உள்ள? கர்த்தர் இருக்கிறார். அப்படிதானே? சிங்க கெபிகளுக்குள்ள போட்டாலும் பாதுகாக்கிறதுக்கு யாரு உள்ள இருக்கா? அந்த கதைலாம் தெரியும் தானே? யாருக்கெல்லாம் தெரியும்? யாருக்கெல்லாம் தெரியும்? வேதம் சொல்லுது, அவங்க முடி கூட என்ன பண்ணலையா? கருகல. அந்த தீ பற்றி எரியக்கூடிய அந்த வாசனை கூட அவங்க மேல என்ன பண்ணலையா? படியில. அப்ப எந்த அளவுக்கு அவங்க பாதுகாக்கப்பட்டிருப்பாங்க, அப்படிதானே? அதே மாதிரிதான் யோசேப்பு தூக்கி எங்க கொண்டு போட்டாச்சு? செத்து போன்னு சொல்லி எங்க கொண்டு போட்டாங்க? குழிக்குள்ள போட்டாச்சு. அவ்வளவுதான், அவன் சாப்டர் முடிஞ்சுனாங்க. ஆனா குழிக்குள்ள ஒருத்தர் இருந்தாரு. யாரு? தேசத்துல உயர்த்தி வைக்கக்கூடிய ராஜாதி ராஜா இயேசு யோசேப்போடு கூட இருந்தார். ஹல்லேலூயா. இயேசு நம்ம கூட இருக்கிறாருங்கிறத நிறைய நேரம் நம்மளால உணர முடியாது. ஆனா நம்ம கூட தான் இருக்கிறார். ஹல்லேலூயா. அதை நீங்க உணர ஆரம்பிச்சிட்டீங்கன்னா நீங்க தேசத்தையும் சுதந்திரிக்கலாம். எப்படி? தேசத்துல உயர்ந்த இடத்துல நீங்க போய் அமரலாம். ஹல்லேலூயா. எந்த சூழல்ல இருந்தாலும் அவர் என்ன பண்ணுவார்? கைப்பிடிச்சு உங்களை தூக்க வருவார். சேர்ந்து படிச்சிடலாமா? ஈஸியா தாங்க இருக்கு. படிச்சிடலாமா? நல்லா கைத்தட்டி நல்லா உற்சாகமா, என்ன சாப்பிட்ட சாப்பாடுல என்ன பண்ணணும்? செமிக்கணும். தானே? ரெடி?
இந்த பாட்டு இதுக்கு முன்னாடி எங்க பாடிருக்கீங்களா? இந்த பாட்டு இதுக்கு முன்னாடி கேட்டிருக்கீங்களா? கேட்டிருக்கீங்களா? ஏன்னா நாங்கெல்லாம் இப்பதான் எழுதுறோம். அதனால எங்க ராகவெல்லாம் தப்பு கண்டுபிடிக்க முடியாது. சரியா? சேர்ந்து படிக்கலாமா?
ரெடி? ஜோரா கைத்தட்டி. ஆமென். நல்லா கைத்தட்டி. எரிகிற அக்கினி சூளை,
ஆனா சேதம் ஒன்றும் எனக்கு இல்ல. கர்ச்சிக்கும் சிங்கக்கெபி பாதுகாக்கும் கர்த்தருள்ள. எரிகிற அக்கினி சூளை, ஆனா சேதம் ஒன்றும் எனக்கு இல்ல. கர்ச்சிக்கும் சிங்கக்கெபி பாதுகாக்கும் கர்த்தருள்ள. எரிந்து நான் போவதில்லை, முடிந்து நான் போவதில்லை. எரிந்து நான் போவதில்லை, முடிந்து நான் போவதில்லை. சேனைகளின் கர்த்தர் எனக்குள்ளே, சேனைகளின் கர்த்தர் எனக்குள்ளே, மதிலையும் தாண்டிடுவேன், மதிலையும் தாண்டிடுவேன். எரிகிற அக்கினி சூளை, ஆனா சேதம் ஒன்றும் எனக்கு இல்லை.
யார் எதிர்த்து வந்து என்னை தூக்கி குழியில போட்டு என்னை அழிக்கணும்னு நினைச்சாலும் என் கூட இருக்கிற ஆண்டவர் என்னை உயர்த்தி வைப்பார். ஹல்லேலூயா.
குழியிலே போட்டாலும் சிறைச்சாலையிலே போட்டாலும், குழியிலே போட்டாலும் சிறைச்சாலையிலே போட்டாலும், சேனைகளின் கர்த்தர் எனக்குள்ளே, சேனைகளின் கர்த்தர் எனக்குள்ளே, உயர்த்தி வைப்பார் தேசத்திலே, உயர்த்தி வைப்பார் தேசத்திலே. எரிகிற அக்கினி சூளை, ஆனா சேதம் ஒன்றும் எனக்கு இல்லை. கெர்ச்சிக்கும் சிங்கக்கெபி, ஆனா பாதுகாக்கும் கர்த்தர் உள்ள.
இஸ்ரவேல் ஜனங்களுக்கு செங்கடல் தான் பெரிய தடை. ஏன்னா செங்கடலை கடந்து அவங்க போகணும். பெரிய தடையை பார்த்து எல்லாரும் பயந்து நின்னாங்க. தடைகளை கர்த்தர் மாற்றி போட்டார். செங்கடல் இப்ப நடந்து போகக்கூடிய ஒரு பாதையா மாறிடுச்சு. ஹல்லேலூயா. நல்லா கரங்களை தட்டி
செங்கடல் வந்தாலும் என் பாதையை தடுக்காதே, யோர்தானே வந்தாலும் அது பின்னிட்டு போயிடுமே. செங்கடல் வந்தாலும் என் பாதையை தடுக்காதே, யோர்தானே வந்தாலும் அது பின்னிட்டு போயிடுமே. சேனைகளின் கர்த்தர் எனக்குள்ளே, சேனைகளின் கர்த்தர் எனக்குள்ளே, சுதந்தரிப்பேன் தேசத்தையே, சுதந்தரிப்பேன் தேசத்தையே. எரிகிற அக்கினி சூளை, ஆனா சேதம் ஒன்றும் எனக்கு இல்லை. கெர்ச்சிக்கும் சிங்கக்கெபி, பாதுகாக்கும் கர்த்தர் உள்ள. எரிகிற அக்கினி சூளை, ஆனா சேதம் ஒன்றும் எனக்கு இல்லை. கெர்ச்சிக்கும் சிங்கக்கெபி, ஆனா பாதுகாக்கும் கர்த்தர் உள்ள.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரோடு நீ நேரத்தை செலவிடும் போது இப்படிப்பட்ட வார்த்தைகளை கர்த்தர் தருவார். ஹல்லேலூயா. ஒரு நாள் காலை நேரத்துல தெய்வ சமூகத்துல நான் ஆண்டவர் ஆராதித்து கொண்டிருக்கும் பொழுதுதான் இந்த பாட்டை கர்த்தர் எனக்கு தந்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏன்னா சேதம் யாருக்கு தெரியுமா? சேதப்படுத்த நினைக்கிறவனுக்கு தான் சேதம். ஹல்லேலூயா. நீ ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கணும், உன்னை ஒருத்தங்க சேதப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா உனக்குள்ள ஆண்டவர் இருந்துட்டாரு அப்படின்னா, உனக்குள்ள இருக்கிறாரு, அதை நீ அறிஞ்சிட்ட அப்படின்னாச்சுன்னா சேதப்படுத்த நினைக்கிறவனுக்கு தான் சேதம். ஹல்லேலூயா. பாரு, யோர்தான் அங்க செங்கடல் முன்னாடி நிக்குது. சேதப்படுத்தும்படி யாரு பின்னாடி வாரா? பார்வோன் வாரா. சேதம் யாருக்கு வந்துச்சு? பார்வோன் தான் அழிஞ்சு போனான். அப்படிதானே? பார்வோனும் அவன் சேனையும் கடல்ல என்ன பண்ணாங்க? அழிஞ்சு போனாங்க. ஹல்லேலூயா. அதே போல யோர்தானை கடந்து போனோம். யோர்தான் நதி புரண்டு போகுது. இப்ப கடந்து போனாதான் தேசத்தை என்ன பண்ண முடியும்? சுதந்திரிக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழல் வருது. இப்ப ஆண்டவர் சொல்றாரு, யோர்தான்ல போய் நீ என்ன போய் காலை வை அப்படின்னாரு. காலை வச்சோன்னு என்ன நடந்துச்சு? அலையா திரண்டு போன யோர்தான் இப்ப எங்க பண்ணுது? பின்னிட்டு சுருங்கி நிக்குது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதான் ஒண்ணு நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அவங்க நல்லா கையை காலெல்லாம் கெட்டி எங்க கொண்டு போடக்கு போறாங்க? அக்னி சூளையில போட போறாங்க. யார? சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அப்படிதானே வேதம் சொல்லுது. போட போறவங்களை அக்னி என்ன பண்ணுது? தொடுது. ஆனா உள்ள கிடக்கிறவன் ஜாலியா கர்த்தரோட அசைவாடிட்டு இருக்கான். ஹல்லேலூயா. சேதம் கிடையாது. ஏன் தெரியுமா? கர்த்தர் உள்ள இருக்கிறார். உனக்குள்ள ஆண்டவர் இருந்தா உன்னை ஒண்ணுமே சேதப்படுத்தாது. சேதப்படுத்த நினைக்கிறவன் சேதம் அடைவான். ஆமென். ஹல்லேலூயா. உணர்ந்தவங்களா இன்னொரு டைம் படிச்சிடலாமா? நல்ல உற்சாகமா கையில கரங்களை தட்டியா கரங்களை தட்டலாமா? எரிகிற அக்கினி சொல்ல ஆனா சேதம் ஒன்றும் எனக்கு இல்ல. கெர்ச்சிக்கும் சிங்கக்கெபி பாதுகாக்கும் கர்த்தருள்ள. எரிகிற அக்கினி சூழ ஆனா சேதம் ஒன்றும் எனக்கு இல்ல. கெர்ச்சிக்கும் சிங்கக்கெபி ஆனா பாதுகாக்கும் கர்த்தருள்ள. எரிந்து நான் போவதில்லை, முறிந்து நான் போவதில்லை, எரிந்து நான் போவதில்லை, முறிந்து நான் போவதில்லை. சேனைகளின் கர்த்தர் எனக்குள்ளே, சேனைகளின் கர்த்தர் எனக்குள்ளே, மதிலையும் தாண்டிடுவே, மதிலையும் தாண்டிடுவே. எரிகிற அக்கினி சூழ ஆனா சேதம் ஒன்றும் எனக்கு இல்லை.
பாதுகாக்கும் கர்த்தருள்ள. தீயிலே போட்டாலும் சிறைச்சாலையிலே போட்டாலும் குழியிலே போட்டாலும் சிறைச்சாலையிலே போட்டாலும் சேனைகளின் கர்த்தர் எனக்குள்ளே, சேனைகளின் கர்த்தர் எனக்குள்ளே, உயர்த்தி வைப்பார் தேசத்திலே, உயர்த்தி வைப்பார் தேசத்திலே. எரிகிற அக்கினி சூழ ஆனா சேதம் ஒன்றும் எனக்கு இல்லை. கர்ஜிக்கும் சிங்கக்கெபி பாதுகாக்கும் கர்த்தருள்ள. எரிகிற அக்கினி சூழ ஆனா சேதம் ஒன்றும் எனக்கு இல்லை. கர்ஜிக்கும் சிங்கக்கெபி பாதுகாக்கும் கர்த்தருள்ள. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. அண்ணன் அந்த பாட்டு இருக்கிறது. மூணாவது படி, மூணாவது பாட்டு, மூணாவது பாட்டு மாதிரி நான் சரி, கர்த்தர் யாரையும் எப்படியும் ஒழிக்க முடியும். ஆண்டவரால யாரையும் எப்படியும் பலவான்களை வெட்கப்படுத்தும்படி பலவீனர்களை தெரிந்து கொண்டார். உள்ளவைகளை அபத்தமாக்கும்படி இல்லாதவைகளை தெரிந்து கொண்டார். ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி பைத்தியங்களை தெரிந்து கொண்டார். அதுதான் எங்க குவாலிபிகேஷன். அதுதான் நாங்க பைத்தியம், பலவீனர்கள், எங்களுக்கு அறிவு கிடையாது. அதனால ஆண்டவர் எங்களை பயன்படுத்துகிறார். அல்லேலூயா. என்ன இல்லைன்னு நினைக்கிறியோ ஆண்டவர் அதை அற்புதமாய் மாற்ற வல்லவர். அல்லேலூயா. சரி, இப்ப தொடர்ந்து குயிசுக்குள்ள போவோம்.